கற்களை வீசி தாக்குதல் நடத்திய போராட்டக்காரர்கள் பாதுகாப்பு படையினரின் வாகனங்களை தீ வைத்து கொளுத்தினர். பதிலடியாக பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 4 பேர் உயிரிழந்தனர். இளைஞர்கள் மத்தியில் பேசிய வாங்சுக் நேபாள போராட்டம் உள்பட அரபு வசந்த போராட்டங்களை குறிப்பிட்டு இளைஞர்களை தூண்டிவிட்டார்.
Nepal la yongste do, Bangladesh la yongste do, Sri Lanka yongste do, chik chik shina tene kyonga nok samara yale.
முகமூடிக்கு பின்னால் இருக்கும் முகம் ஒன்று சமூக ஊடகங்கள் வாயிலாக தெற்காசியாவை வன்முறை களமாக்க முயன்று வருகிறது. ஓர் உண்மையான ராணுவ சக்தி தலையிட்டால் இந்த போர் சில வாரங்களில் முடிந்துவிடும் என்று ட்ரம்ப் பதிவிட்டுள்ளது ஏன்? அப்படியெனில் ரஷ்ய உக்ரைன் போரில் அமெரிக்கா நேரடியாக தலையிடப் போகிறதா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மணிப்பூர் அமைதியாக இருக்கும் நிலையில் லடாக் பற்றி எரிய தொடங்கியுள்ளது. லடாக் யூனியன் பிரதேசத்துக்கு மாநில அந்தஸ்து கோரி தலைநகர் லேயில் அங்குள்ள லே உச்ச அமைப்பு, அதாவது அபெக்ஸ் பாடி லே ABL என்கிற அமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட போராட்டம் நேற்று புதன்கிழமை வன்முறையாக மாறியது. போராட்டத்தை கட்டுப்படுத்த முயன்ற பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் வெடித்தது. போலீசாரின் துப்பாக்கி சூட்டில் 4 பேர் உயிரிழந்தனர். மோதலில் 40 போலீசார் உள்பட 80 பேர் காயமடைந்தனர். லடாக் யூனியன் பிரதேசத்துக்கு மாநில அந்தஸ்து மற்றும் 6வது அட்டவணை அந்தஸ்து வழங்க வேண்டும் என கோரி சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறார். அவரது கோரிக்கைகள் தொடர்பாக ABL மற்றும் கார்கில் ஜனநாயக கூட்டணி, அதாவது KDA உடன் அக்டோபர் 6ஆம் தேதி லடாக் உயர் அதிகார குழு பேச்சுவார்த்தை நடத்தும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இந்த அறிவிப்பை ஏற்க மறுத்த சோனம் வாங்சுக் தங்கள் கோரிக்கைகள் தொடர்பாக பேச்சுவார்த்தையை உடனே மத்திய அரசு தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இம்மாதம் 10ஆம் தேதி முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டார். அவருடன் ABL அமைப்பை சார்ந்த 15 பேரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களில் இருவரது உடல்நிலை மோசமடைந்ததை தொடர்ந்து மருத்துவமனையில் செவ்வாய்க்கிழமை மாலை அனுமதிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து ABL அமைப்பின் இளைஞர் பிரிவு மாபெரும் போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தது. அந்த போராட்ட அழைப்பை தொடர்ந்து லே நிர்வாகம் சார்பில் BNSS சட்டப்பிரிவு 163 கீழ் தலைநகரில் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் தடை உத்தரவை மீறி NDS நினைவு மைதானத்தில் புதன்கிழமை காலையில் கூடிய ABL அமைப்பினர் கண்டன பேரணி நடத்தினர்.
பேரணியின் போது சிலர் பிஜேபி தலைமை அலுவலகம் மற்றும் மலைப்பிரதேச கவுன்சில் தலைமைச் செயலகம் ஆகியவற்றின் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் பிஜேபியினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி போராட்டக்காரர்களை கலைக்க முற்பட்டனர். இதனிடையே பிஜேபி அலுவலக வளாகத்தில் இருந்த வாகனங்கள் மற்றும் மரப்பொருட்களுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர். கற்களை வீசி தாக்குதல் நடத்திய போராட்டக்காரர்கள் பாதுகாப்பு படையினரின் வாகனங்களை தீ வைத்து கொளுத்தினர். பதிலடியாக பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 4 பேர் உயிரிழந்தனர். போராட்டக்காரர்களின் வன்முறையில் 40 போலீசார் உள்பட 80 பேர் காயமடைந்தனர். இந்நிலையில் தான் திட்டமிட்டிருந்த 35 நாள் உண்ணாவிரத போராட்டத்தை திரும்ப பெறுவதாக சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் அறிவித்தார். இது தொடர்பாக அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். யாரும் எதிர்பாராத வகையில் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். இருந்த போதும் இந்த போராட்டத்துக்கு இடையே நிகழ்ந்த வன்முறை சம்பவங்கள் கவலை அளிக்கின்றன. அமைதி வழியில் நடத்தப்பட்ட போராட்டம் எந்தவித பலனையும் அளிக்காததால் இளைஞர்களிடையே ஏற்பட்ட விரக்தியின் வெளிப்பாடுதான் இந்த வன்முறை என்றார் வாங்சுக். அதே நேரம் லடாக்கில் நடைபெற்ற வன்முறைக்கு சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக்கின் ஆத்திரமூட்டும் பேச்சுதான் காரணம் என்று மத்திய அரசு குற்றம் சாட்டியிருக்கிறது. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் நேற்று புதன்கிழமை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். அரசமைப்பு சாசனத்தின் 6வது அட்டவணையின் கீழ் லடாக்கை சேர்க்க வேண்டும், லடாக்குக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார். இந்த விவகாரங்கள் தொடர்பாக லடாக்கின் லே மற்றும் கார்கில் பகுதிகளை சார்ந்த லே உச்சநிலை அமைப்பு ABL, Kargil ஜனநாயக கூட்டணி KDA ஆகியவற்றுடன் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. உயர் அதிகார குழு, துணைக்குழு மூலம் தொடர் கூட்டங்கள் நடத்தப்பட்டன. பேச்சுவார்த்தையின் பலனாக லடாக் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு 45% 84% அதிகரிக்கப்பட்டது. லடாக் தன்னாட்சி மலை மேம்பாட்டு கவுன்சில்களில் பெண்களுக்கு 1/3 இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அங்கு பேசப்படும் போதி மற்றும் புர்கி மொழிகள் அலுவல் மொழிகளாக அறிவிக்கப்பட்டன. அத்துடன் 1800 அரசு பணியிடங்களுக்கான ஆள்தேர்வும் தொடங்கப்பட்டது. ஆனால் உயர் அதிகார குழு மூலம் ஏற்பட்ட இந்த முன்னேற்றங்களை அரசியல் உள்நோக்கம் கொண்ட சிலர் விரும்பவில்லை. அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்த முயற்சி செய்கின்றனர். உயர் அதிகார குழுவின் அடுத்த கூட்டத்தை அக்டோபர் 6ஆம் தேதி நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. அதே வேளையில் லடாக் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளவும் திட்டமிடப்பட்டது.
உயர் அதிகார குழு ஆலோசனை கூட்டத்தில் வாங்சுக்கின் உண்ணாவிரத போராட்டம் குறித்தும் பேசப்பட்டது. தனது போராட்டத்தை வாங்சுக் கைவிட வேண்டும் என பல தலைவர்கள் கேட்டுக்கொண்ட போதிலும் அவர் தன்னுடைய போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்தார். நேற்று 24ஆம் தேதி காலை 11:30 மணி அளவில் இளைஞர்கள் மத்தியில் பேசிய வாங்சுக் நேபாள போராட்டம் உள்பட அரபு வசந்த போராட்டங்களை குறிப்பிட்டு இளைஞர்களை தூண்டிவிட்டார்.
ཡང་ཏེ་ནེ་དག་ས་མང་པོའི་མོལས་ཐག་བཅད་པའི་འགྱུར་བ་ཡོང་ཅེས་ཨིན་ནོག། ནེ་པཱལ་ལ་ཡོངས་ཏེ་ཡོད་འགྲོ། བང་ལ་དེཤ་ལ་ཡོངས་ཏེ་ཡོད་འགྲོ། ཤྲི་ལང་ཀ་ཡོངས་ཏེ་ཡོད་འགྲོ། མི་མང་སེ་འགྱུར་བ་ཁྱོང་ང་ནོག། ཏེ་ནེ་ཅིག་ཅིག་ཤི་ན་ཏེ་ནེ་ཁྱོང་ང་ནོག་སམ་མ་རག་ཡ་ལེ།
அவரது ஆத்திரமூட்டும் பேச்சுகளால் தூண்டப்பட்ட ஒரு கும்பல் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்ற இடத்திலிருந்து புதன்கிழமை புறப்பட்டு சென்று வன்முறையில் ஈடுபட்டது. இதைத் தொடர்ந்து தங்களை தற்காத்துக் கொள்ள காவல்துறை நடத்திய துப்பாக்கி சூட்டில் துரதிருஷ்டவசமாக சில உயிரிழப்புகளும் பலருக்கு காயமும் ஏற்பட்டன. இருப்பினும் நிலைமை விரைவில் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த சூழ்நிலையில் போராட்டத்தை தூண்டிய வாங்சுக் தனது உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ரகசியமாக தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பினார். வன்முறையை கட்டுக்குள் கொண்டு வர அவர் எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. அரசியல் சாசன பாதுகாப்பை வழங்கி லடாக் மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக ஊடகம் மற்றும் சமூக ஊடகங்களில் வெளியான பல்வேறு ஆத்திரமூட்டும் காணொலிகளை எவரும் பகிர வேண்டாம் என மத்திய அரசின் அறிக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறது. லடாக் வன்முறை குறித்து அம்மாநில துணைநிலை ஆளுநர் கபீந்தர் குப்தா என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக லே மாவட்டம் முழுவதும் ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
आकर के एक ग्रुप आता है, धरने में जाता है, धरने के बाद निकलता है और आकर के जगह जगह पर आग लग जाती है, पत्थरबाजी होती है। ये लद्दाख की परंपरा नहीं है। मैं शांति व्यवस्था की दोबारा से अपील करता हूं, लद्दाख में एक शांतिपूर्ण व्यवस्था को कायम करें। जो एहतियातन थोड़ा कर्फ्यू लगाया गया है।
வன்முறைக்கு காரணமானவர்கள் அடையாளம் காணப்பட்டு சட்டப்படி கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சமூக ஒழுங்கு மற்றும் பொது அமைதியை சீர்குலைக்க முயலும் சமூக விரோத சக்திகளின் தவறான வழிகாட்டுதல்களுக்கு மக்கள் இரையாகாமல் நல்லிணக்கத்தை காக்க வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். போராட்டக்காரர்களின் கோரிக்கையை கூர்ந்து கவனியுங்கள். இந்திய அரசமைப்பு சாசனத்தின் 6வது அட்டவணையில் லடாக்கை சேர்க்க வேண்டும் என்பது போராட்டக்காரர்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது.
எதனால் அந்த கோரிக்கையை வைக்கின்றனர்? 6வது அட்டவணை என்பது அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் ஆகிய மாநிலங்களில் உள்ள பழங்குடியின பகுதிகளின் நிர்வாகம் பற்றி பேசுகிறது. 6வது அட்டவணைப்படி சம்பந்தப்பட்ட மாநில பழங்குடியினர் பகுதிகள் தன்னாட்சி உரிமை கொண்ட மாவட்டங்களாக கருதப்படும். அதாவது லடாக்குக்கு தன்னாட்சி உரிமை, அதாவது ஆட்டோனமஸ் ஸ்டேட்டஸ் தர வேண்டும் என போராட்டக்காரர்கள் வலியுறுத்துகின்றனர். இது குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்துவதாக மத்திய அரசு தெரிவித்த பின்னரும் வன்முறை நடந்திருக்கிறது. வடக்கிலும் வடகிழக்கிலும் உள்ள சிறிய மாநிலங்களில் பெரிய பதற்றங்கள் திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்றன. மணிப்பூர் ஓய்ந்த நிலையில் வன்முறைக்கு இரையாகி இருக்கிறது லடாக். ஜம்மு காஷ்மீரிலிருந்து சட்டப்பேரவை இல்லாத யூனியன் பிரதேசமாக லடாக் பிரிக்கப்பட்டு 6 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் இன்று வரை அங்கு வன்முறை இல்லை. இப்போது திடீரென தீ வைப்பும் வன்முறையும் தலைவிரித்தாட என்ன காரணம்? சோனம் வாங்சுக் தன்னுடைய பேச்சில் நேபாள இளைஞர்கள் அண்மையில் நடத்திய போராட்டத்தையும் வன்முறையும் குறிப்பிட்டு லடாக் மக்களை தூண்டிவிட்டிருக்கிறார். தெற்காசியா முழுவதும் ஒரே விதமான போராட்ட வடிவங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. மணிப்பூரில் விடாத கருப்பாக வன்முறை தொடர்ந்தது. இலங்கையில் அதிபர் இல்லத்தை போராட்டக்காரர்கள் சூறையாடினர். வங்கதேசத்திலும் அதுவே நடந்தது. நேபாளத்தில் துணை பிரதமர் வீதியில் விரட்டி அடிக்கப்பட்டார். தற்போது லடாக்கில் வெடித்திருக்கிறது. முகமூடிக்கு பின்னால் இருக்கும் முகம் ஒன்று சமூக ஊடகங்கள் வாயிலாக தெற்காசியாவை வன்முறை களமாக்க முயன்று வருகிறது. இந்தியா விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் you turn அடித்திருக்கிறாரே.
ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை உக்ரைனால் திரும்ப மீட்க முடியும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அந்தர்பல்டி அடித்திருக்கிறார். ஐநா பொது சபையின் 80வது அமர்வில் பங்கேற்க வந்திருந்த உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசிய பிறகு சமூக ஊடகத்தில் ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இது குறித்து ட்ரூத் சோஷியல் ஊடகத்தில் ட்ரம்ப் என்ன பதிவிட்டிருந்தார் என்பதை பார்ப்போம். ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை மீட்கும் நிலையில்தான் உக்ரைன் இருக்கிறது. ஐரோப்பிய யூனியன் உதவியுடன் உக்ரைன் இந்த வெற்றியை பெறும். நேரம், பொறுமை, ஐரோப்பிய நாடுகளில் குறிப்பாக நேட்டோவின் ஆதரவு ஆகியவற்றுடன் இந்த போர் தொடங்கியதற்கு முன்பிருந்த எல்லைகளை உக்ரைனால் மீண்டும் அடைய முடியும். இலக்கே இல்லாமல் இந்த போரை ரஷ்ய அதிபர் புட்டின் நடத்தி வருகிறார். ஓர் உண்மையான ராணுவ சக்தி தலையிட்டால் இந்த போர் சில வாரங்களில் முடிந்துவிடும். தற்போது புட்டினும் ரஷ்யாவும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கி உள்ளன.
ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க உக்ரைனுக்கு இதுவே சரியான தருணம். இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு அளிக்கும். நேட்டோ வழியாக உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்கா தொடர்ந்து விநியோகிக்கும் என்று தன்னுடைய பதிவில் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். முன்னர் ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை ரஷ்யாவின் பகுதிகள் என்று உக்ரைன் ஒப்புக்கொள்ளாத வரை இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்லை என்று ட்ரம்ப் நிர்வாகம் கூறி வந்தது. தற்போது அதற்கு நேர்மாறாக கூறியிருக்கிறார் ட்ரம்ப். ரஷ்யா ஆக்கிரமித்துள்ள பகுதிகளை மீட்காமலேயே ரஷ்யாவுடன் அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ளுமாறு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் அரசு நிர்பந்தித்து வந்தது. உக்ரைனுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் ராணுவ உளவு தகவல் பரிமாற்றம், ராணுவ தளவாடங்களின் விநியோகம் ஆகியவற்றை நிறுத்தி வைப்பதாகவும் ட்ரம்ப் அரசு அறிவிப்பு வெளியிட்டது. உக்ரைனுக்கு இதுவரை செய்த ராணுவ உதவிகளுக்கு கைமாறாக அந்நாட்டின் அரிய வகை கனிமங்களை தோண்டி எடுக்கும் உரிமை தங்களுக்கு தரப்பட வேண்டும் என்றும் ட்ரம்ப் வலியுறுத்தினார். இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்கா வந்த ஜெலன்ஸ்கியை தனது ஓவல் அலுவலகத்தில் வைத்து ட்ரம்ப் காரசாரமாக பேசி அனுப்பினார்.
President. I'm very serious.
You're playing cards. You're gambling with the lives of millions of people.
I'm the president in war. You think what you're speaking about?
You're gambling with World War III. You're gambling with World War III.
What you're speaking about?
And what you're doing is very disrespectful to the country, this country, that's backed you far more than a lot of
I'm with all respect to your country.
ரஷ்யாவுடன் சமரசம் செய்து கொள்ளாமல் தொடர்ந்து சண்டையிடுவதன் மூலம் மூன்றாம் உலக போருக்கு வித்திடுவதாக ஜெலன்ஸ்கி மீது குற்றம் சாட்டினார் ட்ரம்ப். இந்த சூழ்நிலையில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உக்ரைன் விவகாரத்தில் இதுவரை கடைபிடித்து வந்த நிலைப்பாட்டுக்கு நேர் எதிராக ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகளை நேட்டோ உதவியுடன் உக்ரைன் மீட்கும் என்று தற்போது ட்ரம்ப் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ட்ரம்பின் கருத்துக்களை ரஷ்யா நிராகரித்துள்ளது. இது குறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ஐரோப்பிய பிராந்திய பாதுகாப்பில் ரஷ்யாவும் ஒருங்கிணைந்த ஒரு பகுதி, ஒருங்கிணைந்த ஓர் அங்கம். எனவே ஐரோப்பிய யூனியனின் உதவியுடன் ரஷ்யாவிடமிருந்து நிலப்பகுதிகளை உக்ரைன் மீட்கும் என்று கூறுவதை ஏற்க முடியாது. ஐநா பொதுசபை கூட்டத்திடையே உக்ரைன் போர் தொடர்பாக ஜெலன்ஸ்கி சொன்னதை கேட்டுவிட்டு அதன் அடிப்படையில் இந்த கருத்தை ட்ரம்ப் வெளியிட்டிருக்கலாம் என்றார் பெஸ்கோவ். இங்கு நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். ஓர் உண்மையான ராணுவ சக்தி தலையிட்டால் இந்த போர் சில வாரங்களில் முடிந்துவிடும் என்று ட்ரம்ப் பதிவிட்டுள்ளது ஏன்? அப்படியெனில் ரஷ்ய உக்ரைன் போரில் அமெரிக்கா நேரடியாக தலையிடப் போகிறதா?
ரஷ்ய உக்ரைன் போரின் போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது. வல்லரசு அமெரிக்கா போரில் குதிக்கும் போல தெரிகிறது. அப்படி ஒரு சூழ்நிலையில் சீனா என்ன நிலைப்பாட்டை எடுக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே நேரம் ட்ரம்பினுடைய நிலையற்ற தன்மையும் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். நேற்றைக்கு பேசியவர் இன்று மாற்றி பேசுவது போல இன்றைக்கு அவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை மாற்றி நாளைக்கும் அவர் பேசக்கூடும். சர்வதேச விவகாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுக்கிறார் ட்ரம்ப். எனவே ட்ரம்பை நம்பி எதுவும் சொல்லவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. நடக்க நடக்க நாம் பார்த்து கொண்டிருக்க வேண்டியதுதான். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.